தங்கா சுகந்தி அம்மா, உன்னை பிரிந்து நான் படும் பாட்டை சொல்லி தீர்க்க முடியவில்லையே அம்மா. இந்த உலகத்தில் யாருமற்ற பாவியாகிவிட்டனே, யாருமற்ற அனாதை ஆகிவிட்டனே அம்மா. பாக்கியம் அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைகளை அனாதையாக தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே. இந்த கிராமத்தில் சீரும் சிறப்புடன் எங்களை வளர்த்து மக்களை பெற்ற மகராசியாகவும் பிள்ளைகளை பெற்ற புண்ணியவதியாகவும் சிறப்போடு வாழ்ந்து காலம் சென்று விட்டீர்களே அம்மா. உங்களை பிரிந்த இந்த பதினைந்து நாள் உங்களை நினைக்காத நாளே கிடையாதே. உங்களை பிரிந்து வாழுகின்றோமே அம்மா. பாக்கி அம்மா, உடைய பிள்ளைகளை அழ வேண்டாம் என்று ஒரு வார்த்தை கூற மாட்டாயா? ஆறுதல் சொல்ல வரமாட்டாயா? பிள்ளைகளை அழ வேண்டாம் என்று கூற மாட்டாயா அம்மா? பாக்கியம் அம்மா, அம்மா, நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் ஏன் படுத்தா?
நாட்டினிலே நீ பிறந்து சுடும் காட்டினில் என் படுத்த.
அம்மா பாக்கி அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் ஏன் படுத்தாய்? பாட்டினிலே உன் துயரோ பாடிட ஏனோ வைத்தாய்? ஏட்டினிலே உன் கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெரும் சதியோ.
நாட்டினிலே நீ பிறந்து சுடும் காட்டினில் என் படுத்த.
அம்மா பாக்கியம்மா, நீ எங்கம்மா இருக்கீங்க? உங்களை பிரிந்து நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் வாடுகின்றோமே அம்மா. உடைய பேர பிள்ளைகளா தவிக்கின்றார்களே அம்மா. ஆ
ஆ ஆ ஆ
அம்மா, சொந்த பந்தம் இல்லாம சோறூட்டி நீ வளர்த்த, சொந்தம் பந்தம் வேண்டான்னு சொர்க்கம் என்று நீ நினைச்ச. அம்மா பாக்கியம்மா,
சொந்த பந்தம் இல்லாம சோறூட்டி நீ வளர்த்த, சொத்து சுகவே நானு சொந்தமென நீ நினைத்த.
அம்மா சொந்தம் பந்தம் வேண்டான்னு சோறூட்டி நீ வளர்த்த, சொத்து சுகம் வேண்டான்னு சொந்தம் என நீ நினைச்ச. பிள்ளைகளை விட்டு நீ எங்கே சென்றாயோ? அல்லும் பகல் அவதிப்பட எங்களை மறந்தாயோ? நான் வளர்த்த சீதனமே நான் இனிமேல் என்ன செய்வேன்? நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடி வாமா. கண்ணீரில் நீராச்சே, அந்த கடவுளும் பொய்யாச்சே.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தார்.
பாக்கியம்மா, அம்மா, உங்களை பிரிந்து நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் தவிக்கின்றோமே அம்மா. ஆ
ஆ ஆ வந்திடு வந்திடு தானா வந்திடு வந்திடு வந்திடு.
அம்மா அம்மா, தாயாக நீ இருந்து தவமாக தவம் இருந்து பாக்கியம்மா,
தாயாக நீ இருந்து தவமாக என்னை பெற்று
தாயாக நீ இருந்து தவமாக நீ பெற்று பிள்ளைகளை தவிக்க விட்டு எங்கே சென்றாயோ? அல்லும் பகல் அவதிப்பட எங்களை மறந்தாயோ? நான் வளர்த்த சீதனமே நான் இனிமேல் என்ன செய்வேன்? நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடி வாம்மா. கண்ணீரில் நீராச்சி, அந்த கடவுளும் பொய்யாச்சி.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தார். பாட்டினில் என் துயரம் பாடிட எங்க வைத்தார்.
பாட்டினிலே உன் துயரும் பாடிட என வைத்தார். ஆ ஆ ஆ அம்மா பாக்கி அம்மா, இந்த கிராமத்தில் எண்பத்தைந்து ஆண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ்ந்தீர்களே அம்மா. பிள்ளைகளை பெற்றெடுத்து பேர பிள்ளைகளுக்கு பெயர் வைத்து உடைய ஐந்து பிள்ளைகளையும் தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே. இன்னும் சிறிது காலம் உடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களுக்கு துணையாக இருந்து சென்றிருக்க கூடாதா? இந்த அருமையான நல்ல நேரத்திலே அம்மையார் பாக்கியம் அம்மையார் காலம் சென்ற அம்மையாருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய மருமகள் வயதானாலும் வயதானாலும் மருமகளாக பார்க்காமல் பெற்றெடுத்த மகளாகவே அவர்களை சீரும் சிறப்புடன் இருந்து அவர்களையும் தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே. உங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று உங்களுடைய அன்பு மருமகள் இந்திரா அம்மையார் தன்னுடைய மாமியார் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவருடைய சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். மோட்ச காணிக்காக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய இந்திரா அம்மையாருக்கு என்னுடைய Kalaidevi nadagam mandram சார்பாக நன்றி கடந்த வணக்கம். அம்மா பாக்கியம் அம்மா, உன்னை பிரிந்து தவிக்கின்றார்களே, உங்களை இழந்து தவிக்கின்றார்களே. நீ பெற்றெடுத்த பிள்ளைகள், பெயர் வைத்த பேர பிள்ளைகள், உடன் பிறந்த சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் உங்களை விட்டு தவிக்கின்றார்களே அம்மா. நீங்கள் இழந்தது என்னால் தாங்க முடியவில்லையே. எங்கள் உங்கள் பிரிவை எங்களால் மறக்க முடியவில்லையே. உங்களுடைய பிரிவை எங்களால் தாங்க முடியவில்லையே அம்மா. பாக்கியம் அம்மா, தாயே, இது கண்ணீரின் கதையோ அம்மா பாக்கியம் அம்மா,
இது கண்ணீரின் கதையோ,
இது கண்ணீரின் கதையோ, இல்லை காலத்தின் சதியோ, மாறாதோ இந்த வேதனை, தீராதோ இந்த சோதனை, வாழ்ந்த வாழ்க்கை போனதே, வாடும் காலும் ஆனதே.
தீராதோ இந்த சோதனை, வாழ்ந்த வாழ்க்கை போனதே.
அம்மா பாக்கியம்மா, இது கண்ணீரின் கதையோ இல்லை காலத்தின் சதியோ? மாறாதோ இந்த வேதனை, தீராதோ இந்த சோதனை.
வாழ்ந்த வாழ்க்கை போனதே வாடும் காலம் ஆனதே.
வாழ்ந்த வாழ்க்கை போனதே, வாடும் காலம் ஆனதே.